ஜரோ ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் குரு பெயர்ச்சி மே ஒன்னாம் தேதி குரு பகவான் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகிறார். வியாழவட்டமன் சொல்லக்கூடிய குருவளமன் வளையமன் சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய நான்கு ராசிகளில் குரு பகவான் வரும்போது மகத்தான நன்மைகள் அள்ளித்தரும் என்பது ஜோதிட சாஸ்திர விதி. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கும்போது பன்னிரெண்டு வருஷங்கள் கழித்து குரு பகவான் வந்து ரிஷப ராசியில் வந்து காலடியை எடுத்து வைக்கிறார். இதன் விளைவாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான அதிர்ஷ்டங்கள், எத்தகையான ராஜயோக நிலைகள் அடைய போகிறார்கள் என்றது நம்ம பார்க்கலாம். முதன்மையாக நம்ம பார்க்கும்போது மேஷ ராசி அன்பர்களுக்கு எத்தகைய நன்மை நடக்கப் போகிறது. ஏன்னா கடந்த காலங்களில் ஜென்ம குருவாக வந்து குரு பகவான மேஷத்திலேயே நின்று பல எண்ணர்கள் அவங்க சந்தித்தார்கள். அதாவது குரு அரவணைப்புல இருந்தாலும் கூட பாக்யாதிபதி வந்து ராசியில அமர்வதனால மேஷ லக்னத்திலேயோ அல்லது மேஷ ராசியில பிறந்தவர்கள் வந்து நிறைய சிரமங்கள் பட்டாரங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பக்கம் பணம் வர மாதிரி இருந்தாலும் கூட பற்றாக்குறை இருந்து கொண்டே இருந்தது. தொழில்ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியாகிய சனி பகவான் வந்து அவங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக வந்து விட்டார். அதில் தொழிலில் வந்து அமையிற மாதிரி வந்து தொழிலில் பல எண்ணல்களை வந்து நமக்கு எடுத்துக்காட்டு இருக்கிறது. குடும்பஸ்தானாதிபதி களத்திரஸ்தானாதிபதியாகிய சுக்கிர பகவான் வந்து அமையிறது பொறுத்து தான் உங்களுக்கு யோகம் என்பது இருக்கும் என்பது ஜோதிட விதி. எப்படி என்றால் தனாதிபதி சுக்கிரன், களத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன், களத்திர காரகன் சுக்கிரன். ஆக சுக்கிரன் சுக்கக்காரக்கனாக இருக்கிறதுனால சுக்கிரன் அமைகிறத பொறுத்து தான் மேஷராசி அன்பர்களுக்கு யோகம் என்பது ஏற்படும் என்றது நீங்கள் நன்றாக உணர வேண்டும். மேஷ லக்னத்தாருக்கு ரெண்டு குருகள் வந்து நன்மை செய்யக்கூடிய நிலை. ஒன்று, ரெண்டு ஏழு கூடிய மனைவி ஸ்தானம், வருங்கால மனைவினால ஏற்படக்கூடிய நன்மை என்பது பாக்கியஸ்தானமாக டைரக்டாக வரக்கூடிய குரு பகவான். இந்த ரெண்டு குருமார்கள் தேவகுரு அசுரகுரு, ரெண்டு குருகளை பொறுத்து தான். ரெண்டு குருகள்னு ஒன்று குரு வழிகாட்டக்கூடிய குருவாக வருகிறார், இன்னொருத்தர் வந்து மனைவி ரெண்டு ஏழு கூடையவனாக வர்றதுல குடும்பஸ்தானாதிபதி களத்திரஸ்தானாதிபதி களத்திரக்காரகனாகிய சுக்கிரன் உங்க ஜென்ம ஜாதகத்தில் எப்படி அமையிறதை பொறுத்து தான் இந்த ஜாதகனை சுகப்படுவானா சுகப்பட மாட்டானா அப்படின்றது கருத்து.
எப்படின்னு பார்த்தா இப்போ மேஷராசி பொறுத்தவரை ரெண்டு ஏழு கூடையவனும் இந்த மூணு நிலைகளை சுக்கிரன் பெறுகிறான். ஆனா இங்க பெண் கண் கலங்கினாலே, இவருடைய மனைவி வந்து கண் கலங்கினாலே யோகம் என்பது தராது. எதுக்கு யோகம் என்பது தராதுன்னா, ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் சுபிக்ஷக்காரகனாகிய சுக்கிரன் வந்து ஆக இங்க மனைவி கண்ணீர் வடித்தாலே இவங்களுக்கு துன்பங்கள் அதிகமாயிடும். மனைவினை சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது என்பது அவங்களுடைய கடமையாகிறது. ஆனா செவ்வாய், செவ்வாய் என்னன்னா சண்டை கிரகம், போராட பிறந்தவர்கள், குமிரும் எரிமலை, எதுவும் வந்து எளிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். போராட பிறந்தவர்கள், தளராத தன்னம்பிக்கை கொண்டவர்கள், நாட்டுப்பற்று இனப்பற்று அதிகமாக உடையவர்கள், சகோதர பாசம் உடையவர்கள், தாய் மாமன் வீட்டு செல்ல பிள்ளைகள், இது போன்ற ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த மேஷராசில மேஷலக்கணத்தில் இருக்கு. ஆக இவர்களுடைய பொறுப்பு என்னன்னா, மனைவியை வந்து கண் கலங்காக வைத்து கொள்ள வேண்டும். மனைவி கண் கலங்கினால் லக்ஷ்மி என்பது வீட்டில் தங்காது, பல பிரச்சனைகள் வரும். இது மேஷராசியில் இருக்கின்ற ஒரு உண்மையான ரகசியம். அது நிறைய பேர் வந்து அது ஒரு அசால்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு லக்ஷ்மி ஸ்தானம்ன்றது. ஆக ஜென்ம ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும், சுக்கிரனுடைய எப்படி அமைந்தாலும், இவர் வந்து மறை மனைவியை அரவணைத்தால் போதுமானது, போதுமான பணம் அவங்களுக்கு வந்துவிடும் என்பது உறுதியானது. இப்போ குரு பகவான் வந்து அவங்களுக்கு ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல வந்திருக்கிறார். அதுக்காக நம்ம இந்த கருத்து சொல்றோம். இப்போ குடும்பஸ்தானத்துல குரு வருகிறார் என்றால் குருவுக்கு வந்து உகுந்த இடம் அது. குரு வந்து பொதுவாக வந்து கோச்சார ரீதியா ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்போது மிகுதியான நன்மைகள் அள்ளி தருவார். ரெண்டாம் இடம் சொல்லவே தேவையில்லை. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், மூணு நிலைகள் கொண்டது. குடும்பம் நன்றாக சுபக்கிரகம் முடிச்ச பிறகு குடும்பஸ்தானத்தில் அமர்வதனால் அந்த குடும்பத்தில் அமைதி என்பது நிலவுகிறது. வாக்குஸ்தானத்தில் அமர்வதனால சென்ற இடமெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ராஜபூஜ்யமாக இருக்கிறது. தனஸ்தானமாக அமர்வதனால, தனக்காரகன் தனஸ்தானத்தில் அமர்வதனால தனம் தர வேண்டியது என்பது குரு பகவானுடைய பொறுப்பாகிறது. ஆக ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு இந்த குரு சுக்கிரன் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து கொண்டாலோ உங்களுக்கு வந்து போட்டி போட்டுக்கொண்டு கொடுப்பார்கள். கொடுக்க ஆரம்பித்தால் போட்டி போட்டுக்கொண்டு கொடுப்பார்கள், கெடுக்க ஆரம்பித்தால் போட்டி போட்டுக்கொண்டு கெடுப்பார்கள். இந்த ரெண்டு உண்டு. அதனால எப்பவுமே குரு சுக்கிரனை பார்க்கக்கூடாது. ஏன்னா தேவகுருக்கு அசுர குருக்கு ஆகாது.
அதனால இந்த ரெண்டு குருக்கள் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தாங்க என்றால் இவருடைய வாழ்க்கை வந்து தட்டு தடுமாற்றம் என்பது உறுதியானதாகிறது. ஆக இப்போ தனஸ்தானத்தில் குரு வந்திருக்கிறார் மேஷராசி அன்பர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய பரணி அங்கிருக்கிறது. ஆக சுக்கிரன் வந்து யோகத்தை தரக்கூடிய நிலையில் அவங்களை கண்டிப்பாக ஜென்ம ஜாதகத்தில் அமைந்திருக்க வேண்டும். அப்படி இருந்த பட்சத்தில் இப்போ குரு பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு கோச்சார ரீதியாக ரெண்டாம் வீட்டுக்கு வந்திருக்கிறார். சூப்பரான அமைப்பு. இப்போ விரயத்தில் இருக்கும்போது, ஜென்மகத்தில் இருக்கும்போது கண்ணு முன்னே எல்லாம் தெரிஞ்சது, ஆனால் எதை அனுபவிக்க முடியல. பணம் நம்மளது இல்லை, நம்ம கையில் இருந்தது, நம்ம கையில் இருந்தது பணம் நம்மளது இல்லை, நாம் எடுத்து செலவு பண்ணுறதுக்கு வழி இல்லை. எல்லாம் நமக்கு சொல்லி செய்கிறாங்க, ஆனால் நமக்கு எந்த லாபமும் கிடைக்கல. நம்மளை முன் வைச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க லாபம் அடைஞ்சிருக்காங்க, நமக்கு எதுவும் கிடைக்கல, நமக்கு அவங்க கூப்பிட்டு எதுவும் நடக்கலை. பெருந்தன்மையோடு தான் நம்மளுடைய காலம் கழித்து விட்டீர்கள். இப்போ வந்து தனஸ்தானத்தில் வர்றதுனால எல்லா தனபாக்கியங்களும் உங்களை தேடி வரும் என்பது உறுதி. அதை விட குரு பகவானுக்கு ஒரு இது இருக்குது, தனஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் குரு பார்க்க கோடி நன்மை, மூணு பார்வைகள் ஒரு குரு பகவானுக்கு உண்டு. ஆக இப்போ உங்களுடைய ராசிக்கு வந்து அவர் என்னென்ன இடங்களை பார்க்கிறார் குரு பகவான் இந்த கோச்சார ரீதியாக வரும்போது கன்னி ராசியையும் பார்க்கிறார், விருச்சிக ராசியும் பார்க்கிறார், மகர ராசியும் பார்க்கிறார். அப்போ குரு பகவான் உங்க ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஆறாம் இடத்தில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகள் மறைந்து விடுகிறது. ஆறாம் இடம் என்ன என்ன? சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம், சத்ரு ரோக ருணம், இந்த மூணு தான் மனிதன் ஆட்டி படைக்கின்றது. நமக்கு ஒரு பழமொழி இருக்கு, அதாவது குறைவற்ற செல்வம் நோயற்ற வாழ்வு. செல்வம் குறை இருக்கக்கூடாது, நோயும் இருக்கக்கூடாது. ஏன்னா செல்வம் கொடுத்து நோய் வந்தால் அனுபவிக்க முடியாது. ஆக குறைவற்ற செல்வம், செல்வம் குறையக்கூடாது, நோயற்ற வாழ்வு, நோய் இருக்கக்கூடாது. அப்போதான் அந்த ஜாதகன் வந்து சுகப்படுவார். அந்த வகையில் இப்போ இந்த ஆறாம் பாவத்தில் குரு பார்வை விழுவுறதுனால பல வருஷங்களாக உங்களுக்கு இருக்கின்ற வழக்கு வாஜ்யங்கள்லேருந்து விடுதலை ஆகிறது. எதிரிகள் ஒளிந்து விடுவார்கள். ஏன்னா புதன் நாள் சம்பந்தம் இல்லாத வழக்குகள், சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், அண்ணன் தம்பி குல சண்டைகள். ஏன்னா மூணு ஆறு கூடையவனாக வருகின்றான் ராசிக்கு. முயற்சிகள் மூலமாக இளைய சகோதரர்கள் வழியாக நமக்கு எதிர்ப்புகள் நிறைய வருது. ஆறு கடுமையான எதிர்ப்பு, போட்டி, வழக்கு, வாஜ்யம் எல்லாம் இருக்குது, எல்லாம் மறைந்து விடுகிறது. நம்மளை விட்டு விலகு சென்ற சகோதரமார்கள் வந்து தேடி வந்து இணையவார்கள். ஆக அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள ஒரு சந்தோஷமான சுபிக்ஷமான ஒரு நல்ல முடிவு வந்து எட்டுப்படுகிறது. ஒரு அன்பு பாசம் பொங்கி வருகிறது.
அது ஒரு அற்புத அதிருஷ்டமான அமைப்புன்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஆறாம் வீடுனுடைய பிரச்சனை முடிஞ்சிச்சு. நீண்ட வருஷங்கள பிரச்சனைகள் வராத காசு இருந்தது, நிறைய விஷயங்களை தாமதமாக இருந்தது, நம்ம எதுவும் செய்ய முடியல, எல்லாம் உங்கள் வீடு தேடி வருகிறது. அதுக்கப்புறம் எட்டாம் வீட்டு மேலே இருந்து ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் ராசி அஷ்டமாதிபத்தியம் பெறுகிறான். எட்டாம் வீட்டில் குரு பகவான் பார்வை விழுவுறதுனால இந்த சுமைகள் அனைத்தும் மறைந்து விடும். எட்டாம் வீடு மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம், மறைவு ஸ்தானம். ஆக நிறைய சுமைகள், நிறைய கஷ்டங்களை சின்ன வயசுலேருந்து வந்த பட்ட கஷ்டங்கள், மனச்சுமை, இதெல்லாம் தாங்கக்கூடியது எட்டாம் இடம். முயல்கள், சம்பந்தம் இல்லாத அதிருஷ்டம், எதிர்பாராத வாய்ப்பு, இதெல்லாம் பெறக்கூடிய நிலைகள், இதெல்லாம் முற்றிலும் வந்து இந்த மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், இந்த உடல் ரீதியான உபாதைகள், நோய் நொடிகள், எதிர்பாராத அதிருஷ்டம், இதெல்லாம் தேடி வரக்கூடியது எட்டாம் வீட்டிலேருந்து நமக்கு உறுதியாக தேடி வருகிறது. ஆக எட்டாம் இடம் என்றது ஆயுள் பாவமாக இருக்கிறதால் தோஷங்களை ஜாதகத்தில் இருந்தாலும் மேஷராசினர்களுக்கு மருத்துவ செலவுகள், அனாவசியமான ஒரு ஆப்ரேஷன்ஸ், இதெல்லாம் கூட தவிர்க்கப்படும் குரு பகவானுடைய பார்வைப்பட்டதுனால. அடுத்து உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறது. இதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ வரை வந்து தொழில்ஸ்தானாதிபதி வலிமையில தான் நீங்கள் ஓடிக்கொண்டே இருந்தார் தவிர தொழில்ஸ்தானத்தை குரு பார்க்கவில்லை. ஏன்னா குரு பார்த்தாலும் அந்த இடம் புனிதம் அடையும். ஆக தொழில்ஸ்தானத்தை ஒரு வருஷம் பார்க்கிறார் குரு பகவான். தொழில் வந்து கொட்டும்னு கொட்டும். அதாவது குருஸ்தானத்தை, தொழில் ஸ்தானத்தை இப்போ குரு பார்க்குறாரோ பல வழிகளில் வந்து பணம் நிறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன, தொழில் குரு பார்க்கறதுனால, குரு தனக்காரக்கராக இருக்கிறதுனால, குரு பார்க்கறதுனால உங்களுக்கு விட்டு போன தொழில்கள் தேடி வரும், விலகி போன நண்பர்கள் தேடி வருவார்கள், வெளிநாட்டிலேருந்து புதிய வாய்ப்புகள் உருவாகும். நம்மளை ஏற்கனவே நீங்கள் செஞ்சுட்டு இருந்தபோது நீங்கள் செய்ய வேண்டாம்னு சொல்லி நம்ம சண்டை பிடிச்சி வேலை வந்து கட் பண்ணிட்டு போனவங்களெல்லாம் தேடி வந்து நீங்கள் தான் பண்ணுங்கப்பா, அப்படி ஏதோ காலம் கெட்டு போச்சு, அப்படி பேசினேன், தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி இறங்கி வருவார்கள். ஆக விட்டு போன உறவுகளை தேடி வரக்கூடிய காலம், விட்டு போன தொழிலுக்கு தேடி வரக்கூடிய லாபம். ஆக தொழில் வகையில் சிறப்பான முன்னேற்றம், அதிர்ஷ்டம், வெளிநாட்டில் தொழில் தொடங்கக்கூடிய நிலை, உத்தியோகத்தில் உயர்வு, பெரிய பதவி யோகங்கள். ஏன்னா செவ்வாய் போலீஸ் அதிகாரி, திரிப்படை யூனிஃபார்ம் சர்வீசஸ், எங்கே போனாலும் மிகப்பெரிய ஒரு யோக நிலை அடையக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள். எந்த பொசிஷனே வேணுமானா அந்த பொசிஷனும் உங்களுக்கு கொடுப்பாங்க. சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாம் உயரக்கூடிய நிலை. ஆக மேஷராசி ஒரு எதிர்பாராத முந்தி ஜெயிக்கும் ஒரு யோக நிலை அவங்களுக்கு தேடி வருகிறது. ஆக கடந்த குரு பயிற்சியில் பல கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க, பண ரீதியாக, உடல் ரீதியாக, மன ரீதியாக. அதெல்லாம் முற்றிலும் மாறி தனஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் செல்வாக்கை அள்ளித்தந்து எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை உங்களுக்கு வாகை சூடி வீடு வாகனங்களை அமைத்து தந்து, பிள்ளைகள் வழியாக சுகத்தை தேடி தந்து, கடன்களை ஒழித்து, எதிரிகளை விரட்டி, குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்டி, நோய் நொடிகளை மருத்துவ செலவுகளை அகற்றி, பாக்கியங்களை குவிக்க வைக்கு தொழிலில் வந்து ஏராளமான சம்பத்துகளை அள்ளித்தந்து லாபங்களை கண்டு பல தொழில்கள் தொடங்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி வெளிநாடுகள்லேயோ வெளியே மாநிலங்கள்லேயோ மேலும் மேலும் தொழில்களை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பினை இந்த ரிஷப குரு உங்களுக்கு உறுதியாக அள்ளித்தருகிறார். ஆக மேஷராசி அன்பர்கள் சந்தோஷமாக இந்த குரு பயிற்சி பெற்றுக்கொண்டு ஆனந்தமாக வாழ்வீர்கள். வாழ்த்துக்கள். சர்வேஜனா சுகினோ பவன், சுகி பவன்.